அனை அனைவரும் தேய்க்கக்கூடிய ஒரு தைலம் உடம்பு உஷ்ணத்துக்காக. தலைக்கு தேய்க்கிறது இல்லாமல் உடம்புக்கும் தேய்ச்சி குளிக்கலாம். சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு இரநூறு எம்எல் எடுத்துக்காங்க. கீழாநெல்லி சாறு ஒரு நூறு எம்எல். கீழாநெல்லி கொடுக்கும் போது அதோட வேரை கட் பண்ணி எடுத்துக்காங்க. அந்த வேரை வந்து அரைக்கிறதுக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். அந்த வேரை கத்திரிக்கோளால எல்லா கத்தியால துண்டு துண்டா கட் பண்ணி அதே அந்த எண்ணெய்க்கே போட்டுருங்க. ஒரு இருபத்தஞ்சு கிராம் ஜீரகத்தை, சின்ன ஜீரகத்தை அதையும் எண்ணெய்க்கே போட்டுருங்க. ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை பொடிசா கட் பண்ணி அதுவும் எண்ணெய்க்கே போட்டுருங்க. எண்ணெய் சூடான அப்புறம் தான் இது எல்லாமே ஒன்று ஒன்றா போடணும். இரநூறு எம்எல் எண்ணெய்க்கு ஒரு பத்து கிராம் மிளகு, குருமிளகு மிளகு ஒன்றுக்கு போட்டுருங்க. எண்ணெய் பக்கம் வரும்போது அந்த சாறு எல்லாமே சுண்டி வரும்போது மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும். ஒரு மிளகு வெடிச்சாலே அடுத்த மிளகு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மிளகு வெடிக்கிற பக்கம் வரும்போது டக்குன்னு சட்டியை மாட்டிடுங்க. உடனே இறக்கி வேற ஒரு சட்டியில உடனே வடிக்கணும். ரொம்ப நேரம் அந்த என்ன சட்டி அடுப்புலேயே இருந்துச்சுன்னா எண்ணெய் முறியிரும், கரைஞ்சிடும். அந்த பக்குவம் தெரியணும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மிளகு வெடிக்கும் போது இறக்கணும்னு சொல்றது. ஆனால் தேய்ச்சி குளிக்கிற தைலத்துக்கு மிளகும் போடணும். வடிகட்டி வச்சு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுக்காங்க. பொதுவாக தலைக்கு தேய்க்கலாம், எல்லாருமே தேய்க்கலாம், உஷ்ணம் குறையும். உடம்பு முழுக்க தேய்ச்சியும் குளிக்கலாம்.